தமிழ் சினிமாவின் நடன இயக்குநர்கள் இயக்கிய திரைப்படங்கள். பிருந்தா மாஸ்டர் 2 தமிழ் திரைப்படங்கள். துல்கர் சல்மான் நடிப்பில் 2022 ஹே சினாமிகா, 2023 தக்ஸ். ரகுராம் மாஸ்டர் இயக்கிய திரைப்படங்கள் 2, ஒரு பெங்காலி திரைப்படம், ஒரு தமிழ் திரைப்படம். 1985 விஸ்வநாதன் வேலை வேணும். ராபர்ட் மாஸ்டர் இயக்கிய திரைப்படம் 1. 2014 அவரை இயக்கி நடித்த எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல். ராஜு சுந்தரம் மாஸ்டர் இயக்கிய திரைப்படம் 1. 2008 அஜித்குமார் நடிப்பில் ஏகன். பாபா பாஸ்கர் மாஸ்டர் இயக்கிய திரைப்படம் 1. 2019 ஜி.வி. பிரகாஷ் மற்றும் பார்த்திபன் நடிப்பில் குப்பத்து ராஜா. காயத்ரி ரகுராம் மாஸ்டர் இயக்கிய திரைப்படம் 1. 2020ஆம் ஆண்டு ஜாதுமாகி நின்றாய். அவரே இயக்கி நடித்த இத்திரைப்படம் OTTயில் நேரடியாக வெளியானது. ஸ்ரீதர் மாஸ்டர் இயக்கிய திரைப்படம் 1. 2018 அவரே இயக்கி நடித்த சாவடி. கே. தங்கப்பன் மாஸ்டர் இயக்கிய திரைப்படங்கள் 6. 4 மலையாள திரைப்படங்கள், 2 தமிழ் திரைப்படங்கள். 1971 அன்னை வேளாங்கண்ணி, 1983 வில்லியனூர் மாதா. பிரபுதேவா மாஸ்டர் இயக்கிய திரைப்படங்கள் 15. 3 தெலுங்கு திரைப்படங்கள், வாண்டட், ரவுடி ரத்தோர் உட்பட 8 ஹிந்தி திரைப்படங்கள், 4 தமிழ் திரைப்படங்கள். 2007 போக்கிரி, 2009 வில்லு, 2011 எங்கேயும் காதல், 2011 வெடி. ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் இயக்கிய திரைப்படங்கள் 9. தெலுங்கில் 4 திரைப்படங்கள், ஹிந்தியில் ஒரேயொரு திரைப்படம். காஞ்சனா திரைப்படத்தின் ஹிந்தி ரீமேக் லட்சுமி. தமிழில் 4 திரைப்படங்கள். 2007 முனி, 2011 காஞ்சனா முதலாம் பாகம், 2015 காஞ்சனா இரண்டாம் பாகம், 2019 காஞ்சனா மூன்றாம் பாகம்.